ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். THIRUMANDIRAM 7TH TANDIRAM. ஏழாம் தந்திரத்தில் பாடல் 1869. இந்த பாடலில் இல்லறத்தில் இருந்து கொண்டு ஒருவன் எவ்வாறு ஞானத்தை அடைய முடியும், இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு ஞானமானது சித்திக்குமா, துறவரம் மேற்கொண்டால்தான் ஞானம் சித்திக்கும், மோட்சமானது சித்திக்கும் என்று ஒரு பேச்சானது இருந்தாலும் இல்லறத்தில் இருப்பவர்களுக்கும் ஞானமானது சித்திக்குமா, ஞானத்தை பெற முடியுமா, மோட்சமானது சித்திக்குமா என்ற சந்தேகங்களுக்கு இப்பாடலில் திருமூல நாயனார் அவர்கள் நமக்கு எடுத்து கூறுகிறார். நல்ல அருமையான பாடல். அவ்வுலகத்தே பிறந்த அவ்வுடலோடும் அவ்வுலகத்தே அருந்தவ நாடுவர், அவ்வுலகத்தே அறநடி கூடுவர், அவ்வுலகத்தே அருள் பெறுவாரே. இங்கு அவ்வுலகம் அவ்வுலகம் என்பது இந்த உலகத்தை தான் அவ்வுலகம் என்று கூறுகிறார். நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே ஒருவன் முறைப்படி தர்மத்தின்படி வாழ்வை நடத்துவேயானால் அறம் அவனை காக்கும். அறத்தான் வருவது இன்பம் என்பது வள்ளுவப் பெருந்தகையினுடைய வாக்கு. அறத்தில் வேதத்தில் ஓதத்தக்க எல்லா அறமும் உள, எல்லா அறங்களையும் கொண்டுள்ளதுதான் வேதம். அந்த அறமானது நம்மை காக்கும். ஆகவேதான் அறந்தாங்கி என்று பெயரும் உண்டு. அறம் என்றால் என்னென்னா தாங்குவது என்று பெயர். ஊர் பேர் அறந்தாங்கி என்று இருக்கின்றன. ஆக இந்த அறமானது இங்கு சொல்லப்பட்டுள்ளது. இல்லறம் துறவறம் இந்த இரண்டும் நல்லறமே. எதனை மேற்கொண்டால் என்னுடைய வாழ்வானது, இந்த ஆன்மீக முன்னேற்றமானது, என்னுடைய மனதினுடைய முதிர்ச்சியானது ஏற்படும் என்ற சந்தேகத்திற்கு இங்கு திருமூல நாயனார் நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறார். அவ்வுலகத்தை அருள் பெறுவாரே. இந்த உலகத்திலேயே அவர் இறைவனுக்குரிய அருளை பெறுவாராம். அருளில்லாருக்கு அவ்வுலகமில்லை என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. ஆனால் இந்த உலகத்திலே அருள் பெறுவார் என்பது நாயனாருடைய வாக்காக இருக்கிறது.
இந்த உலகத்தில் நீ வாழும்பொழுதே நீ இறைவனுடைய அருளை பெறலாம் என்று கூறுகிறார். அரணடி கூடுவர், இறைவனுடைய அடியை அவர்கள் சேர்வார்கள். அரணடினா அரணும் ஹரியும் என்பது இங்கு அரண் என்பல் சிவன், சிவனுடைய திருவடி அவர்கள் கூடி வாழ்வார்கள், மகிழ்வார்கள் என்று பொருள். அவ்வுலகத்தை அருந்தவ தவ நாடுவர். இல்லற வாழ்வை துறக்காமல் எவர் ஒருவர் தவத்தை செய்கின்றாரோ, ஞான மார்க்கத்தில் பிரவேசிக்கின்றார்களோ அவர்கள் ஞானத்தினை பெற்று இவ்வுலகிலே மேன்மையை அடைவர் என்று கூறுகிறார். பிறந்த அவ் உடலோடும் என்றால் இந்த உடலோடு பிறந்திருக்கின்ற அந்த உடலோடே அவன் இறைவனுக்குரிய அருளை பெறுவான். சொர்க்கத்திற்கு சென்றால் மகிழ்ச்சி அடைவோம் என்பது இந்த உடலை விட்டு நீங்கிய பிறகு அவன் சொர்க்கத்தை அடைந்து மகிழ்ச்சி அடைவான் என்பது வேதங்களிலும் புராணங்களிலும் சொல்லப்பட்டுள்ள விஷயம். ஆனால் இவ்வுலகில் வாழும்பொழுது இந்த உடலோடு வாழும்பொழுதே அவன் மேன்மையை அடைவான் என்பது திருமூல நாயனாருடைய சொற்களாக உள்ளது. திருமூல நாயனார் சொல் என்பது இறைவனுடைய சொல், அதுவும் வேத வாக்கு தான். ஆகவே சிவலோகம் பூர்வ ஜென்மத்தின் பயனாக நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த உடலானது, இந்த மனித சரீரமானது, இவ்வுடலில் வாழும்பொழுதே இறைவனை புகழ்ந்து அவன் சிந்தனையை செய்து இறைவனுக்குரிய ஞானத்தினை பெற்று வாழ்பவர்கள் மேன்மையை அடைகின்றார்கள் என்று திருமூல நாயனார் அவர்கள் கூறுகிறார். அடுத்த பிறவியில் பார்த்து கொள்ளலாம் என்று இல்லாமல் இப்பிறவியிலே அவர்கள் மோட்சத்தை அடையலாம். அன்றறிவாம் என்றாது அறம் செய்க, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தர்மத்தினை அறத்தினையும் தள்ளி போடாமல் இப்பொழுதே செய்ய வேண்டும். உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்கும்போதே நாம் தர்மங்களை செய்து இந்த பிறவியினுடைய பயனை புண்ணியத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும். உடலுக்கு உணவுக்காகவும் உடல் சுகத்திற்காகவும் நாம் பொருள்களை சம்பாதிக்கின்றோம். ஆன்ம மனதிற்காகவும் மனதினுடைய உறுதிக்காகவும் நாம் இறைவனுடைய அருளையும் புண்ணியத்தையும் சம்பாதிக்க வேண்டும். புண்ணியம் இருக்கும் பட்சத்தில் தான் நாம் சம்பாதித்த பொருளை நன்றாக அனுபவிக்க முடியும். இல்லாவிட்டால் நாம் சம்பாதித்ததெல்லாம் மருத்துவ செலவுக்கு செலவாகி கொண்டிருக்கும், வீணாக அங்கேயே கழிந்து கொண்டிருக்கும். ஆகவே புண்ணியத்தை சம்பாதிப்பதற்காக நாம் பல தர்ம காரியங்களை செய்ய வேண்டும். இங்கு இவ்வுலகில் இந்த உடலில் வாழும்போதே அவன் அறநடி இணைவர் என்று கூறுகிறார். சிவபெருமானுடைய திருவடி அவர்கள் சேர்வார்களாம். எவ்வாறு என்றால் ஞானத்தின் மூலமாக, ஞானத்தினால் சிவனை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள் என்று இந்த பாடலில் நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறார் திருமூல நாயனார் அவர்கள். அவ்வுலகத்தே பிறந்த அவ்வுடலோடும் அவ்வுலகத்தே அருந்தவர் நாடுவர், அவ்வுலகத்தே அறநடி கூடுவர், அவ்வுலகத்தே அருள் பெறுவாரே என்று அழகாக எடுத்து கூறுகிறார். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை பார்த்து மகிழ்வோம் என்று கூறி இத்துடன் நிறைவு செய்கிறேன். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரி ஓம்.